ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி பிரியாணியும் அதுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக முருங்கைக்காய் கிரேவியும் தான் செய்ய போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி பிரியாணி நல்லா பர்ஃபெக்டாக வரத்துக்குண்டான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கடாய் கொஞ்சமாக சூடான உடனே ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, சின்ன சின்னதாக கிள்ளி போட்ட கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டாக கீத்தல் போட்ட நாலு பச்சை மிளகா, இது மூணுமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச உடனே இரநூறு கிராம் வெங்காயம் நான் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கினது போல் எடுத்துக்கலாம். வெங்காயத்தை அப்பப்போ கலந்துட்டு நல்ல ஒரு பிங்க் கலரில் வதங்கி வந்த உடனே வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். வெங்காயத்தை கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்பப்போ கலந்துட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர அளவுக்கு வறுபட்டு எடுத்துக்கணும். வெங்காயம் பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாதான் நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்து நல்ல ஒரு வாசனை வரும். இது பிரியாணிக்கு ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அப்பப்போ கலந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நல்லா வெந்து நல்ல ஒரு வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் கால் கிலோ தக்காளியை நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பேஸ்ட் போல் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகணும். அது வரைக்கும் கலந்துவிட்டா போதும். தக்காளி பச்சை வாசனை போகணுங்கிற அவசியம் இல்லை. இதில் ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். இந்த மசாலா எல்லாமே நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட்டுதலோ குறைச்சலோ செஞ்சுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு குவான்டிட்டி செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாமே வெங்காயம் தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டு நல்லா மர்ஜ் ஆக விட்டுறணும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடாயை மூடி வச்சுருவோம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விடணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு மசாலாவும் பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கணும். நான் இன்னைக்கு ரெண்டரை டம்ளர் அரிசி ஊற போட்டிருக்கேன். நார்மலாக தினமும் சாப்பிட்ற அரிசி தான். இதில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்கிற கணக்கில் நான் தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணியை மசாலாவோட சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருவோம். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சதுக்கு அப்புறம்தான் ஊற வச்ச அரிசியை போடணும். கொதிக்காமல் போட்டோம் அப்படின்னா அரிசி குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் ஊற வச்சிருந்த அரிசியை ஒரே இடத்துல போடாமல் இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுடுங்க. அரிசி எல்லாம் போட்ட உடனே மசாலாவோட சேர்த்தி ஒரு முறை கலந்துட்டுட்டா போதும். மூடி வச்சுட்டு வேக வச்சு எடுத்துருவோம். இருபது நிமிஷம் ஃப்ளேமை ஆனில் வச்சு வேக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுடுவோம். தக்காளி பிரியாணிக்கு சைடிஷ் ரெடி பண்ணிடலாம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, சின்ன சின்னதாக கட் பண்ண கொஞ்சமாக கருவேப்பிலை, நார்மல் சைஸ் வெங்காயத்தில் ஒரு மூணு வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டுடலாம். இந்த வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்துக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். வெங்காயத்தை அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிட்டு அது நல்லா ஃப்ரை ஆனது போல் ஆகிற வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுவோம். இதில் நான் ஒரு அஞ்சு முருங்கைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டரலாம். இந்த ஸ்டேஜிலேயே மசாலா ஐட்டம்ஸு தக்காளி எல்லாம் ஆட் பண்ணிட்டோம்னா முருங்கைக்காய்க்குள்ளே நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இதுக்கு நான் ஒரு நாலு நார்மல் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சி ஊற்றிடுறேன். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மசாலா தக்காளி எல்லாமே வெங்காயம் முருங்கைக்காவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டரலாம். முருங்கைக்காவை இப்போ தான் போட்டிருக்கோம், இன்னும் வேகலை. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே எல்லா மசாலாவும் சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா முருங்கைக்காய்க்குள்ளேயுமே நல்லா ஜூஸியாக மசாலா எல்லாமே இருக்கும். சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா கலந்துட்டாச்சு.
முருங்கைக்காய் கிரேவியை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இருபது நிமிஷத்துலேயே முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துடும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் கிரேவி எந்த அளவுக்கு நல்லா ரெடியாக இருக்குன்னு. முருங்கைக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துக்குங்க. தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்திக்கோங்க. முருங்கைக்காய் ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டோம்னா அவ்வளோதான், சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதே டைமில் தக்காளி பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு மெல்லிசான கரண்டி வச்சு கலந்துட்டுக்கலாம். அப்போ தான் அரிசி உடையாமல் இருக்கும். நல்லா கரெக்டான பதத்தில் ரெடி பண்ணி அரிசி எல்லாமே போட்டதுனால அரிசி நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்டியாக தக்காளி பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி பிரியாணிக்கு முருங்கைக்காய் கிரேவி சைட் டிஷ்ஷாக செஞ்சு பார்த்துட்டும் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பை.